தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று நெடிந்த உயரமும் கருமை நிறம் கொண்ட தோற்றப்பொலிவில் ஆஜானு பாகுவான உடல் அமைப்பு, நவரசங்களை நன்கு வெளிப்படுத்தும் முக வடிவில் கூர்மை மிக்க சிறிய கண்கள், கணீரென்ற பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் ஸ்டாண்டப் காமெடியன், சிறந்த மிமிக்ரி கலைஞர், நகைச்சுவை நிகழ்ச்சிகளின் நடுவர் மற்றும் திரைப்பட நகைச்சுவையாளர் எனும் சிறப்பு காரணிகளை தன்னுள் கொண்டு மிளிர்ந்து வந்தவர்தான் தற்போது பாசமிகு குடும்பத்தாரையும் கலை உலகையும் தன்னை நேசித்த ரசிகர்களையும் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு மறைந்து போன ரோபோ சங்கர் ஆவார். ஒரு கிராமத்தில் பிறந்து தன் தனித்திறமையால் இன்று உலகமே பாராட்டும் அளவுக்கு உயர்ந்து வெறும் நாற்பத்து ஆறு எனும் வாழ வேண்டிய மத்திம வயதில் இப்புவி உலகிலிருந்து விடைபெற்ற ரோபோ சங்கரின் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று தமிழகத்தின் சிவகங்கை மாவட்டத்தின் சிங்கம்புணரி தாலுகாவை அடுத்த ஏரியூர் என்ற கிராமத்தில் சிங்கப்பூரை பூர்வீகமாக கொண்ட தந்தைக்கு பிறந்தவர்தான் நமது நினைவலைகள் நாயகர் சங்கர் எனும் இயற்பெயருடைய ரோபோ சங்கர் ஆவார். இவருடன் மூன்று சகோதரர்கள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இயற்கையிலேயே கலையார்வம் மிக்கவரான சங்கர் அவர்கள் மற்றவர்களைப் போல குரல் மாற்றி பேசுவது, நடனமாடுவது என குறும்புகளுடன் வளர ஆரம்பித்தவர் தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரிலேயே இனிதே ஆரம்பித்தார். பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் முதன்மை மாணவராக தன்னை இணைத்துக் கொண்டு மிளிர ஆரம்பித்தவர் கமலஹாசனின் தீவிர ரசிகரும் கூட. இவ்வாறு கல்வியுடன் கலையையும் இணைத்துக் கொண்டு வளர்ந்தவர் மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டமும் பெற்று பட்டதாரியானார். உடற்பயிற்சியில் தீவிர ஆர்வம் காட்டி வந்த சங்கர் அவர்கள் தனது உடலை நன்கு மேம்படுத்தி பாடி பில்டிங் போட்டியில் பங்கேற்று ஐந்து முறை மிஸ்டர் மதுரை ஆணழகன் பட்டத்தையும் வென்றவராவார். கலையின் மீதிருந்த பேரார்வத்தால் தான் கற்ற கல்விக்கேற்ற பணியினை தொடர்ந்து மேற்கொள்ளாமல் அபிநயா நாட்டிய குழு உள்ளிட்ட பல நடன குழுக்களில் பங்கேற்று ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் நிகழ்ச்சிகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போன்று வேடமணிந்து மிமிக்ரி மூலம் ரசிகர்களை நன்கு கவர்ந்தும் வந்தார். நிகழ்ச்சியின் இடையே உடலில் சில்வர் பாயிண்ட் கலவையை பூசி ரோபோ போன்று நடனமாடிய சங்கரின் திறமையைக் கண்டு வியந்த ரசிகர்கள் அவரை நன்கு வரவேற்றதுடன் ரோபோ சங்கர் என்ற அடைமொழியையும் வழங்கி சிறப்பித்தனர்.
ஒரு பக்கம் குழுக்களில் இணைந்து தனது திறன்களை வெளிப்படுத்துவது, மறுபுறம் உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சியாளராக பணி செய்வது என வாழ்க்கை பயணத்தில் பயணித்து வந்த வேளையில்தான் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அந்நிகழ்ச்சியில் நாட்டிய மங்கையாக தோன்றி வந்த பிரியங்கா என்பவருடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர்ந்து இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு திருமணத்தில் இனிதே முடிந்தது. இதன் பின்னர் வழக்கம் போல வாழ்க்கை சுழன்று வந்த வேளையில்தான் அப்போது தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த கலக்கப் போவது யாரு என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உலகெங்கும் வாழும் தொலைக்காட்சி ரசிகர்கள் பலரும் காணும் வண்ணமாக முதல் போட்டியாளராக அறிமுகமானார் ரோபோ சங்கர் அவர்கள். இன்று மிக பிரபலமான சிவகார்த்திகேயன் முதல் மதுரை முத்து வரை பலரும் இந்நிகழ்ச்சியின் மூலம் புகழடைந்தவர்கள்தான். அரவிந்துடன் இணைந்து ஜோடியாக எண்ணற்ற நிகழ்ச்சிகளில் கலகலப்பு ஊட்டி வந்த ரோபோ சங்கர் அவர்கள் ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது என்ற பாடலுக்கு வெளிப்படுத்திய பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட் காமெடியாகும். இதையடுத்து நிகழ்ச்சியின் போட்டியாளராக பங்கேற்று தொகுப்பாளராக மாறிப்போன சிவகார்த்திகேயன் அவர்கள் வழங்கி வந்த சிரிச்சா போச்சு மற்றும் அது இது இது உள்ளிட்ட காமெடி தொடர்களில் ரோபோ சங்கரின் பங்களிப்பு இல்லாமல் இருக்காது என உறுதியாக கூறலாம். எம்ஜிஆரை போல, கமலஹாசன் போல என கலை உலக ஜாம்பவான்கள் போன்று தனது உடல் மொழிகளாலும் முக பாவனைகள் மற்றும் மிமிக்ரி கலையால் வெளிப்படுத்தி வந்த ரோபோ சங்கர் அவர்கள் சிவாஜி கணேசனை போன்றும் விஜயகாந்தை போன்றும் நடித்து காண்பித்து ரசிகர்களின் பெரும் வரவேற்பினை நன்கு பெற்றார் என்றே கூறலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் விஜயகாந்தின் தர்ம சக்கரம் என்ற திரைப்படத்தின் மூலம் முகம் தெரியாத வகையில் பலரில் ஒருவராக என அறிமுகமான சங்கர் அவர்கள் ரஜினிகாந்தின் படையப்பா என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற எம்பேரு படையப்பா என்ற பாடலில் குழு நாட்டிய கலைஞராக தோன்றியிருப்பார். இதன் பின்னர் ஸ்ரீகாந்துடன் ஜூட், சரத்குமாருடன் ஏ என சிறு சிறு வேடங்களில் தோன்றி வந்தவரை சற்று அடையாளம் காண வைத்தது கற்க கசடர, தீபாவளி, மதுரை வீரன், ரௌத்ரம், யாருடா மகேஷ், அழகன் அழகி உள்ளிட்ட திரைப்படங்களாகும். இவ்வாறு குறைவான காட்சிகளில் தலைக்காட்டிச் சென்ற ரோபோ சங்கரை பசுமரத்தில் அடித்த ஆணி போல் ரசிகர்களின் மனதில் நன்கு பதிய வைத்த திரைப்படம்தான் இரண்டாயிரத்து பதிமூன்றில் கோகுல் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நந்திதா நடிப்பில் வெளியான இதற்குத்தான் ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்ற திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் அண்ணாச்சி என்ற பசுபதியின் உதவியாளர்களில் ஒருவராக சவுண்ட் சங்கர் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனம் தொட்டிருப்பார். வாயை மூடி பேசவும் என்ற திரைப்படத்தில் மது பிரியர்களின் நலனுக்காக போராடும் மட்டரவி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று கிச்சு கிச்சு மூட்டியவர் மாரி என்ற திரைப்படத்தில் தனுஷுடன் தொடர்ந்து வரும் கதாபாத்திரத்தில் வித்தியாசமான மாடுலேஷனுடன் தனது நடிப்பை நன்கு வெளிப்படுத்தி வைரலாக்கினார் என்றே கூற வேண்டும். இதன் பிறகு கிடைத்த புகழை அடுத்து தொடர் திரைப்படங்களில் நடித்து வந்த சங்கர் அவர்களை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் வெளியான வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் என்ற திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் எம்எல்ஏ ஜாக்கெட் ஜானகி ராமனாக தோன்றியவர் நினைவுகளை மறந்து குழந்தைத்தனமாக நடப்பதும், அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும் என்ற வசனத்தை திரும்ப திரும்ப பேசி ரவி மரியா உள்ளிட்ட கும்பலை தெறிக்க விடுவதும் என காமெடியால் திரையரங்கை அதிர வைத்திருப்பார். இத்திரைப்படத்தை தொடர்ந்து நகைச்சுவை நாயகர்களில் பிரதானமான ஒருவராக மாறிப்போன ரோபோ சங்கர் அவர்கள் மீண்டும் தனுஷுடன் மாரி இரண்டு, விஷாலுடன் இரும்பு திரை, அஜித்துடன் விஸ்வாசம், சூர்யாவுடன் சிங்கம் இரண்டு, ஜீவாவுடன் கலகலப்பு இரண்டு, சிலம்பரசனுடன் வந்தா ராஜாவத்தா வருவே, சிவகார்த்திகேயனுடன் மிஸ்டர் லோக்கல், ஹீரோ மற்றும் வேலைக்காரன், விமலுடன் மன்னர் வகையரா என தொடர் திரைப்படங்களில் முத்திரை பதித்து வந்த வேளையில் தன்னை கலை உலகில் போட்டியாளராக அறிமுகப்படுத்திய கலக்கப் போவது யாரு என்ற நிகழ்ச்சியின் நடுவராகவும் தன்னை உயர்த்தி கொண்டார். ரோபோ சங்கரை போலவே அவரது கலை வாரிசான அன்பு மகள் இந்திரஜா அவர்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெளியான விஜயின் பிகில் என்ற திரைப்படத்தில் பாண்டியம்மா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனம் நிறைந்தவர். விருமன், அகத்தியா, கூரன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இது மட்டுமின்றி தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சர்வைவர் என்ற ரியாலிட்டி தொடரிலும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியிலும் போட்டியாளராகவும் பங்கு பெற்றுள்ளார். இந்திரஜா அவர்கள் கார்த்திக் என்பவரை மனம் புரிந்துள்ளார். கமலஹாசனின் தீவிர ரசிகரான ரோபோ சங்கர் அவர்கள் அவர் திரைப்படம் வெளியாகிறது என்றால் முதல் ஆளாக முதல் வரிசையில் அமர்ந்து திரைப்படம் காண்பதில் அலாதி பிரியம் உடையவராகவே காணப்பட்டார். வெள்ளித்திரை நடிகராக மட்டுமின்றி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெளியான தி லயன் கிங் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் வெளியான முஃபாசா தி லயன் கிங் உள்ளிட்ட திரைப்படங்களில் பும்பா என்ற கதாபாத்திரத்திற்கு தமிழில் பின்னணி குரலும் தந்துள்ளார். இது மட்டுமின்றி Kings of comedy junior, Raju வூட்ல பார்ட்டி, குக்கு வித் கோமாளி, அது இது எது உள்ளிட்ட எண்ணற்ற ரியாலிட்டி நிகழ்ச்சிகளுக்கு நடுவராக பயணித்து வந்தார் ரோபோ சங்கர் அவர்கள். கலைமாமணி உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற ரோபோ சங்கர் அவர்கள் உயரத்திற்கேற்ற தோற்ற பொலிவுடன் ஆஜானு பாகுவாக காணப்பட்டவர். திடீரென உடல் எடை குறைந்த புகைப்படம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மஞ்சள் காமாலை நோயே அவரது உடல் எடை குறைந்து போனதற்கு காரணமாக அப்போது கூறப்பட்டது. இதன் பின்னர் தொடர் சிகிச்சை, வாழ்வியல் மாற்றங்களால் படிப்படியாக நலம் பெற்று உடல் அளவில் நன்கு முன்னேற்றம் கண்டு வந்த சங்கர் அவர்கள் மறுபடியும் திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்று சிறப்பித்து வந்தார். இந்த நிலையில் காட்ஸில்லா என்ற திரைப்படத்தின் பூஜை மற்றும் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட போது ஏற்பட்ட வாந்தி மற்றும் மயக்கத்தின் காரணமாக உடனே தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கர் அவர்கள் மீண்டு வந்துவிடுவார் என குடும்பத்தாரும் உற்ற நண்பர்களும் எண்ணியிருந்த போதுதான் கேஸ்ட்ரோ இன்டஸ்டினல் ப்ளீடிங் எனும் குடல் இரத்த போக்கினால் கடுமையாக பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகள் படிப்படியாக செயலிழந்து வந்த நிலையில் பெரிதளவில் தூக்கத்தை விரும்பாதவர் எனக்கு தூக்கம் வருகிறது எனச் சொல்லி கண்ணை மூடியவர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முற்றிலுமாக தனது கண்களை மூடி வாழ வேண்டிய நாற்பத்து ஆறு எனும் மத்திம வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து விடை பெற்றதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான டாப் குக் டூப் குக் என்ற நிகழ்ச்சியும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் வெளியான சொட்ட சொட்ட நனையுது என்ற திரைப்படமுமே ரோபோ சங்கர் அவர்களின் கலை பயணத்தின் இறுதி படைப்புகளாகும். இசைஞானி இளையராஜாவுக்காக தமிழக அரசின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவரிடமும் ஆசிர் வாங்கியது இறுதி நிகழ்வாகும். இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக திறத்தால் கலை உலகில் தனக்கென்று ஒரு முத்திரை பதித்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த ரோபோ சங்கர் அவர்களின் நினைவலைகளானது கலை பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை மறையாது என்றென்றும் பயணித்துக் கொண்டே இருக்கும் என்பதை மறுக்க முடியாதுதான். இவரை போன்ற மறக்க முடியாத திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.